குருவே சரணம் சரணம்.
ஆ வணக்கம் ஸ்ரீ, சொல்லுங்க.
ஆ வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஃப்ரீயாக இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஆனந்தமா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரோகிணி மேம் எப்படி இருக்காங்க?
இந்த பக்கத்தில் தாங்க இருக்காங்க.
ம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆ ம் பரவாயில்லைங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ நீங்கள் ரெகுலராக அந்த மாதிரி மாதம் மாதம் அமுச்சு விட்டிங்கன்னா சரியாக போயிடுவாங்க.
ம் ம் சரி. என்னங்க?
நீங்கள் ரெகுலராக மாதம் மாதம் அந்த ரெண்டு நாள் அமுச்சு விடுங்க, சரியாயிருவாங்க, படிப்படியாக சரியாயிருவாங்க.
ம் சரிங்க. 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 இந்த பக்கத்தில் கேட்டுகிட்டு தான் இருக்குது.
ம் அதான் சரியாயிருவாங்க, ஒன்றும்
கேட்டுட்டு தான்
சரிங்க.
பிரச்சனை இல்லை.
ஆ
சரிங்க.
மாஸ்டர் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க,
ஆ
சரிங்க.
நல்லா இருப்பாங்க.
ஆ
சரிங்க.
குடும்பத்தோட ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட எண்ணமும்.
thanks.
அதனால் கண்டிப்பாக சரியாயிருவாங்க.
சரிங்க.
நீங்கள் மாதம் மாதம் வந்து மூ மூவாயிரரூவா நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், எட்டாயிரரூவாலாம் கட்ட வேணாம்.
சரிங்க.
எங்களோட சேர்ந்து சும்மா கூட்டுறது பெருக்கிறது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தாங்கனாவே அதுக்குள்ளேயே அந்த வைப்ரேஷன்லேயே இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே மாறிடுவாங்க கம்ப்ளீட்டாக.
சரி சரிங்க. சரி சரிங்க. சரிங்க.
அவங்களெல்லாம் எந்த சக்தியும் பாதிக்காது.
சரிங்க.
ஏன்னா அவங்களே இப்போ மிகப்பெரிய சக்தியாக தான் இருக்காங்க உள்ள.
சரிங்க.
அதனால் அவங்களோட இது எந்த இதுவும் பாதிக்காது, யாராலையும் எதுவும் பண்ணவும் முடியாது அவங்கள.
அம்மா
சரிங்க.
ரொம்ப எல்லாத்துக்குமே
நல்லா இருப்பாங்க. வீட்டில் எல்லாம் பேஸ் பண்ணிடுறீங்களா ஆத்ம சக்கராவை?
ஆ பண்ணிட்டேங்க பண்ணிட்டேங்க.
மாலையெல்லாம் போட்டுக்கிறாங்களா?
அப்படியே
கழுத்தில் போட்டே தான் இருக்கேன் எப்போவுமே. ம்.
ம் பாட்டெலாம் கேட்குறாங்களா? ஞான பாடல்கள்லாம்?
நான் இப்போ இது சிஸ்டமில் போய் காப்பி பண்ணி கொடுத்துட்டேங்க.
ம்
ஆ போட்டுட்ருக்காங்க.
ம் அதெல்லாம் கேட்டுட்டு விட அப்படியே இருந்தாங்கனாவே போதும்.
சரிங்க. இதே நம்ம
அதை தாண்டி அப்பப்போ எங்கள்கிட்ட பேச சொல்லுங்கள்.
ஆ சரிங்க.
எங்களோட வைப்ரேஷனும் அவங்கள நிறைய மாற்றும்.
சரிங்க. இது நம்ம சாமிஜி இவர் சொன்னார் சார், யார் இது கொடுமுடி பக்கத்தில் ஒரு கோயில் ஆலமரம் மாதிரி சொன்னாருங்களாமே.
நிம்மதியாக இருங்க. அப்படிங்களா? செஞ்சிருங்க. சொல்லியிருந்தாங்கன்னா அந்த நிலையில் இருக்கப்ப சொல்லியிருப்பாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியாது அந்த இடம்?
கொடுமுடியில சொல்லுங்க.
கொடுமுடி என்னம்மா சொன்னாங்க?
இப்போ கொடுமுடியில்
ம்
அவங்க வந்து கொடுமுடிக்கு போயிட்டுருக்குள்ள ஒரு ஜீவசமாதியோட ஒரு ஆலமரத்தில் வந்து ஒரு siddhar ஜீவ ஜீவசமாதி ஆயிட்டாரு. அந்த இடம் போனேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், போயிட்டு வாங்க, டைம் கிடைச்சா போயிட்டு வாங்கன்னு நம்ம லாஸ்ட் நாள் அன்றைக்கி சொன்னாங்க, ரெண்டாவது நாள் அன்றைக்கி.
ம் அப்படிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கேட்டு சொல்கிறேன்.
ஆ சரிங்க. சரி ம் கேட்டு
கேட்டு சொல்கிறேன். சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மாஸ்டர் சொன்னால் ஏதாவது நல்லதுக்காக தான் இருக்கும்.
ஆ ஆ
நான் கேட்டு சொல்கிறேன்
எல்லாத்தையும்
ஆ சாரோடது மறந்தேன்னு.
அட்ரஸ்ஸு என்ன அப்படின்னு.
ஆ அந்த அந்த ஜீவசமாதிலாம் சரி போகலாம் அப்படின்னு தான் பிளானில் சரி பார்த்தேன்.
ம் ம்
சரி நாளைக்குன்னா பக்கத்தில் போயிட்டு வர்றதுக்கு கொடுமுடினா பக்கமாக போயிட்டு வந்துடலாம்.
ம் ம் ம்
சரிங்க.
போடல.
ஆ நீங்கள் இன்னும் போகலீங்களா?
அவங்களுக்கு தெரியும்.
என்ன?
நீங்கள் இன்னும் போகலையாப்பா?
எல்லாருக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க மாஸ்டர், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க.
இது ஜென்ரல் ஓப்பன்
இல்லைடா, நம்ம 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 மீட்டிங்லேயே அதாவது உக்காந்துட்டு இருந்தக்குள்ள சொல்கிறாரு,
ம்.
ஜென்ரலாக எல்லாத்துக்கும் சொன்னாங்க.
எல்லாத்துக்குமே சொன்னார்.
அதான் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டோம் மாஸ்டர் கிட்டேயே.
ஆ
ஸோ மாஸ்டர் எங்கே போனாலும் எங்களோட கனெக்ட் ஆகி தான் இருப்பாங்க.
ஆ
அதனால அவர் அவரோட அந்த எனர்ஜி எங்களுக்கே கிடைக்கும். எங்களுக்கு அடுத்த பக்கம் எங்கேயும் போகணும் அப்படின்னே தோணாது.
அப்படியா
ரொம்ப வருஷம் இதுலயே இருக்கோம்ல.
அப்படியா அப்படியா?
ம். அவங்க என்ன நிலைக்கு போகிறாங்களோ அந்த நிலை எங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கும்.
ஓ சரிப்பா சரி.
சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா. அதனால அங்கே போகணும் இங்கே போகணும் அதை தேவை நமக்குள்ளே இருக்காங்க, நம்ம ஏன் வெளியில தேடணுங்கிற கான்செப்டுக்கு நாங்களாம் வந்துடுவோம்.
ஆ சரி சரி. ஆ ம்.
அதான் சரணாகதின்னு சொல்கிறது.
சரி சரி சரி.
மாஸ்டரா எங்கேயா கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா சரி கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு போகிறது தான். தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த சடோரி நல்லா முழுமையாக உள்வாங்கினவங்களால இன்னொரு இடத்துக்கு போகணும், இன்னொரு குருவை பார்க்கணுங்கிற எண்ணமே வராது.
ம் ம் ம்.
ஏன்னா குருங்கிறது ஒரு உருவமே கிடையாது, அது ஒரு சக்தி.
ஆஹா ம். ஆஹா
அது வெவ்வேறு உருவங்கள் கொடுக்கறது நம்ம தான்.
ஆ
அதனால வேற எது மேலேயும் எங்களுக்கு பெருசாக ஒன்றும் நாட்டம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோவிலுக்கு போகிறதோ எதுவுமே எங்களுக்கு ஒரு பெருசாக தெரியாது.
ஆ
எங்களுக்கு சடோரி தான் கோவில்.
ஆ
அங்கே இருந்தாலே எனக்கு எல்லாமே கிடைச்சிரும், மன நிறைவாக இருக்கும் எங்களுக்கு.
ஆ
பெருசாக இது வேணும் அது வேணும்லாம் யோசிக்க மாட்டோம். மன நிம்மதி வேணும், ஆனந்தமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ
எங்களோட தாட்டே அதாக தான் இருக்கும்.
ஆ ஆஹா.
மன நிம்மதி கூட கேட்க மாட்டோம், ஆனந்தமாக இருக்கணும், அப்படியே சா சாகணும், ஆனந்தமாக சாகணும்,
ம்.
அடுத்த பிறப்பு இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
அப்படிதாம்மா வருது. அதே மாதிரி மனசு ஏதாவது கஷ்டமா இருந்தா கூட சடனா அது வந்து ஒரு இதா வந்துருது வெளியில.
ம். அதெல்லாம் மனம் வேலை செய்யக்கூடாது, உள்ளெல்லாம் எதுவுமே உங்களுக்கு போகாது.
ஆ
நீங்கள் சடோரி வேறு நல்லா செஞ்சுட்டீங்க, அந்த தன்மை உங்களுக்குள்ள நல்லா இருக்குது, அதை அப்படியே காப்பாற்றிக்கங்க, மெயின்டைன் பண்ணிக்கங்க.
ஆ ஆ ஆ thanks.
ஏதாவது மைண்டு டைவெர்ட் ஆகிற மாதிரி இருந்தால் உடனே அந்த பாட்டை கேட்டுருங்க, உடனே அந்த தன்மை உங்களுக்குள்ளே வந்துடும்.
ஆ சரி. ஆ சரிப்பா.
எதுவும் பண்ண முடியாது, தைரியமாக இருங்க.
சரிப்பா.
அண்ணா கூட நல்லா ஆனந்தமாக சேர்ந்து வாழ்ங்க குழந்தைங்களோட.
ஆ
வாழ்க்கை ஒரு முறை அது வாழ்வதற்கு தான். ஆனந்தமாக வாழலாம், எந்த பிரச்சனையும் வராது.
ம். சரிங்க.
நம்மளோட எண்ணங்கள் தான் பிரச்சனையை உருவாக்குறது. எண்ணங்களுக்கு வலிமை கொடுக்காதீங்க, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
நம்மள்ட்ட அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது.
ஆ அதான் நானும் ஃபீல் பண்ணுறேன்.
மாஸ்டர் மேலே நம்பிக்கை வைங்க. ம்
எப்போல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மனசு கஷ்டங்கிறது வந்து வருதோ அப்போல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு அது வந்து ஒரு இதுவாக வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுது.
ம்.
ஆ
அது மாஸ்டரோட எனர்ஜி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது.
ஓ
ஸ்பெஷல் கேர் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ தேங்க்ஸ்ப்பா. ம்.
ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தீங்களா? அது அது குடும்பத்தையும் பாதிக்கும், குழந்தைங்கள பாதிக்கும்.
ஆமாம்.
அதெல்லாம் மாஸ்டர் ரொம்ப பார்ப்பாங்க.
நிஜமா தான் இன்னைக்கு கூட அப்படியே ரிலாக்ஸாக எவ்வளோ நேரம் ஆனந்தமாகவே உட்காந்துருந்தேன், ஒரு மணி நேரத்துக்கு மேலே.
ம்
அது ஆ உள்ளுக்குள்ள அப்படியே தான் இருக்கேன்.
ம்.
ஆ அப்படியே தான் இருக்கேன். அது வெளிப்படுறது வந்து அப்படியே வெளிப்படுறது வந்து அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேலே சிரிச்சுட்டே உக்காந்துருந்தேன்.
அட் the same டைம் உங்களுக்கு நல்ல கணவர் கிடச்சிருக்காங்க.
ம்.
ஆ.
அதை நீங்க கண்டிப்பா ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த மாதிரி எல்லாம் கேரிங் எடுத்து அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அங்க வந்து அப்படிலாம் ப- பக்குவமா பேசின ஒரு கணவரை கூட நாங்க பார்த்ததில்ல.
ஆ. ஆஹா.
அவ்வளோ ஒரு நல்ல புரிதலான ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளோட எண்ணங்கள் வந்து அவங்கள வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க என்னதான் அன்பா பேசினாலும் உள்ள வெறுப்பா வச்சுட்டு பேசுனீங்கன்னா அந்த வெறுப்பு தான் அவங்கள பாதிக்க முடியும், அந்த அன்பான வார்த்தைகள் பாதிக்காது.
ஆஹா.
அதனால அவ்வளோ உங்களுக்கு இவ்வளோ மன உளைச்சல் இருந்தா அதெல்லாம் பொறுமையா ஹேண்டில் பண்ணி நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கே நீங்க அவருக்கு டெய்லியும் நீங்க நன்றி சொல்லணும்.
ஆ. ஆ.
நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு, நல்ல குழந்தைங்க கிடைச்சிருக்காங்க, நல்லா வாழுங்க.
ம். சரி. ஆ சரி.
அருமையான life. வேலை இருக்கு, நல்ல வேலை இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு, நல்ல கணவர் இருக்காங்க.
ஆ.
இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில? எல்லாமே கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு அருமையா அமைஞ்சிருக்கு.
ஆ. ஆ.
நல்ல பொசிஷன்ல இருக்கீங்க, ஆனந்தமா வாழுங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
ஆ. ஆ. ஆ.
மாசம் ரெண்டு நாள் வந்து அங்க சர்வீஸ் பண்ணுங்க.
ஆ.
நாங்களாம் கர்மயோகம் சர்வீஸ் பண்றோம்ல, அது மாதிரி வந்து பண்ணி திருப்தியா ரெண்டு நாள் மறுபடியும் அந்த எனர்ஜியில இருங்க.
ஆமா.
அந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆள் மனதில் இருக்கக்கூடிய மீதி கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிறதும் அப்படியே அழிய ஆரம்பிச்சு.
ஆஹா. ஆஹா.
நம்ம அங்க வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும், ஆனா நமக்குள்ள நிறைய வேலைகள் நடக்கும், மாஸ்டர் செய்வாங்க.
ஆமா.
தியானிகளை விட கர்மயோகிகளுக்கு தான் பத்து மடங்கு அதிகமா இருக்கும் பலன்.
ம். பலனு.
ம் ஏன்னா யாரு என்ன எவருன்னு தெரியாம நம்ம ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம அங்க சர்வீஸ் செய்யறோம்ல.
ம். ஆமா.
அந்த மாதிரி மாஸ்டர் என்ன செய்யுங்க, என்ன அண்ணாவுக்கும் சரோடி கொடுங்க, குழந்தைங்களுக்கும் சரோடி கொடுங்க, எல்லா குடும்பத்தோட ஆனந்தமா வாழுங்க.
ம். ம். ஆ. இப்போ எல்லாருமே அதாவது இப்போ வந்து இருபது பேர் வந்தாங்க இல்லைங்களா? பதினெட்டு பேரா பத்தொன்பது பேரா என்னமோ.
ம் ம் ம்
நீங்க எல்லார்கிட்டயுமே கான்டாக்ட்ல இருக்கீங்கல்ல? எல்லாருக்குமே பரவாயில்லைங்களா?
எல்லாருக்கும் இந்த இருபது பேர் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ண அத்தனை சரோடி பர்சன்ஸுக்கையும் கான்டாக்ட்ல தான் இருக்கும்.
ஆ. பரவாயில்லைங்களா எல்லாத்துக்கும்?
யாருமே போக மாட்டாங்க.
ஆஹா.
ஏன்னா எங்கேயுமே கிடைக்காத அந்த ரெண்டு நாள் நிம்மதியா அப்படி சொர்க்கம் அங்க கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க எங்க போனாலும் அது திரும்ப அவங்களுக்கு கிடைக்காது.
ஆமா.
ஆனா எல்லாரும் கான்டாக்ட்ல தான் இருப்பாங்க.
ஆமா.
வர முடியாத சூழ்நிலைக்கு ஃபோன் பண்ணியாவது பேசுவாங்க, வந்துடுறோம் மேம்னு.
ஆ. ஆ.
மோஸ்ட்லி எல்லாமே ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க.
ஆ. ஆஹா.
நல்லா உணர்ந்தவங்க எல்லாருமே. நான் மட்டும் அட்டன் பண்ணி அந்த உணர்தல புரியாம என்னோட குழந்தைங்க, என்னோட பெரிய எங்க ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் கொடுத்துறோம்னு கொடுத்துருவாங்க.
ஆஹா.
அப்போ அந்த ஃபேமிலியே ஆனந்தமா மாறிடும். எல்லாரும் ஒரே வைப்ரேஷன்ல இருப்பாங்க.
ஆஹா. ஆஹா.
ஸோ அப்படிதான் லாங் டிராவல் பண்றவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்க
ஆஹா. சரி சரிப்பா.
ஆனா எல்லாருமே டச்ல தான் இருப்பாங்க.
ம்.
ஒருத்தர் கூட வேணாம் அப்படின்ட்டு எல்லாம் போக மாட்டாங்க.
அதாங்க சரி, எனக்கு நல்லா புரியுது. நான் முத இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு கூட கேட்டாரு, ம்.
ம்
எப்படி இருக்கு அப்படின்னு.
ம் ம்
அதே நிலைமை தான் அப்படியே நான் வாட்டுல சுத்திட்டே இருக்கேன்.
ம் ம்
எனக்கு எனக்கே ஆச்சரியமா, அது எப்படி நம்ம சுத்திட்டே இருக்க முடியுது அப்படின்னு.
அதெல்லாம் எதுவும் உங்களை பாதிக்காது.
ஆ, அப்படிதான் இருக்கு.
நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடி, நீங்க வாங்க எல்லாமே மாஸ்டர் பார்த்துக்குவாங்கன்னு. அதுதான் இப்பயும் சொல்றேன்.
ஆமா.
நம்ம பொய்யெல்லாம் சொல்ல, உண்மையை தான் சொல்றோம்.
ஆமா.
நாங்க அனுபவிச்சதை உங்கள்கிட்ட சொல்றோம்.
ஆ நானு நான் நான் நம்ம நம்ம இதை விட்டு வெளியில போனோம்ல, ம்.
ம்
நம்மளுக்கு வந்து kundalini ஏறக்கலாமே
ம்.
என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டே போனேன்.
ம்.
ஆனா வந்து அந்த ரிலாக்ஸேஷன்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனா சார் சொன்ன மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்ன நடக்க போகுது, அப்படி வந்து திடீர்னு kundalini ஏற போதா அப்படின்லாம் யோசிச்சுட்டு போனேன்.
ம். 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 ம்.
அப்புறம் பார்த்தா அப்புறம் பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா அது வருது.
ம்.
இப்படியே தான் சிரிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
ஆபீஸ்ல சிரிக்கிறேன், இங்க சிரிக்கிறேன்,
ம். சந்தோஷம், ஆனந்தமா இருங்க.
சிரிச்சுட்டே இருக்கிறேன்.
எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க ஸ்ரீ.
ஆமா. ஆ கண்டிப்பாங்க ஸ்ரீ.
நம்மள மாதிரி எவ்வளவு பேர் இருப்பாங்க வழி தெரியாம, அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி வழிகாட்டுங்க.
ஆமா ஆமா. ஆ கண்டிப்பா ரெஃபர் பண்றேன்.
ம். அப்பதான் நமக்கு இன்னும் ஆனந்தம் பெருகும்.
ஆபீஸ்ல கூட சொன்னேன். ம் ஆபீஸ்ல கூட சொன்னேன், ஒரு கேன்சர் பேஷண்ட்டு.
ம். ம்.
ம் அவங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணுனதுனால கொஞ்சம் பயந்துக்கிறாங்க.
அவங்க வந்து பேசிவ் மட்டும் செஞ்சா போதும்.
ஆ
அதுல எட்டு மெடிடேஷன் நம்ம கொடுக்குறோம்ல, ஆக்டிவ் அண்ட் பேசிவ், அதுல வந்து ஏதாவது ஒண்ணு அவங்களால எது முடியுமோ அது செஞ்சாலே அவங்க அந்த நிலைக்கு போயிடுவாங்க.
ஆஹா. ஆமா. வேலைக்கு போயிடுவாங்க.
நம்ம ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்றதுதான், ஏதாவது ஒண்ணுல மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு.
ஆ நீங்க
அந்த டான்ஸ்ல நல்லா கரையலாம். எதுவுமே பண்ணாம இருந்துட்டு டான்ஸ்குள்ள போனாலும் அவங்க போயிடுவாங்க.
ஆஹா. போயிடுவாங்க உள்ள. ஆ
ஆமா, எங்கேயாவது ஒரு செகண்ட் அது நடக்கிறதான், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது.
ஆமா. ஆஹா.
குருவோட அருள் இருந்தா ரெண்டு செகண்ட் போதும், பாத்துக்குங்க.
ஆனா நிஜமாவேப்பா நான் வந்து என் வீட்டில் எப்படியெல்லாம் ஃபீல் பண்றாங்கன்னு தெரியல.
ம். ம் ம்.
ஆ வந்ததுக்கு அப்புறம் எதை சொன்னாலும் சிரிப்பா இருக்குது.
ம்.
திட்டுன்னா சிரிப்பா இருக்குது.
ம் ம்.
அது அப்புறம் அழுவ சொன்னாலும், அதாவது மனசு கஷ்டமா இருந்தாலும் அது சிரிப்பா தான் வெளிப்படுது.
ம் ம்.
ஆ என் சிரிப்பு மெத்தேடெல்லாம் மாறி போச்சு. நான் இப்படி சிரிச்சதே இல்லை.
ம் ம். கள்ளங்கபடம் இல்லாம இருக்கும் குழந்தை மாதிரி.
ஆமா, அந்த மெத்தேடே வித்தியாசமா இருக்கு.
ம் ம்.
ஆ புதுசா பாக்குற மாதிரி இருக்கு. ம்.
அதான் புதுசா பிறந்து தானே வந்திருக்கீங்க.
உண்மைதான்.
ம்.
அது நானு என்னப்பா வேர்டு இப்படி எழுதியிருக்காங்கன்னு நினைச்சேன்.
ம்.
அதை அனுபவிக்கல தான் தெரியுது. அது நான் வந்து ஸ்பெஷலா சாருக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு கூட.
ம். எங்க ஃபீட்பேக்கா அனுப்புங்க,
ஆ கண்டிப்பாப்பா.
நான் அனுப்பிச்சுடுறேன். மாசம் அன்னைக்கு கூட கேட்டிருந்தாங்க, அந்த பாப்பா என்ன பண்ணுது, நல்லா இருக்கா, ஹஸ்பண்ட் பேசுனாங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ இப்படிதான் சுத்திட்டே இருக்கேன்.
நீங்க பேசி அனுப்புங்க, நான் அனுப்பிச்சுடுறேன் மாஸ்டருக்கு, உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஆ சரிங்கப்பா.
அந்த குரல் இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்வை தரும்.
ஆ சரிங்கப்பா.
நம்ம வாய்ப்பு இருக்குல்ல, நீங்க கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே மாஸ்டர் கொடுத்தேன்னா அவங்க உங்களுக்கு பதில் தருவாங்க.
ஆ சரிங்க.
நீங்க இன்னும் ஆனந்தமா இருப்பீங்க.
ஆ சரிங்கப்பா.
ம் ம்.
சரி, முடிஞ்சா எனக்கு கொடுமுடி சொல்லுங்க.
ஆ நான் கேட்டு சொல்றேன், கண்டிப்பா கேட்டு சொல்றேன்.
நான் நம்ம சார் வைப்ரேஷன்ல இருக்கேன், அது எனக்கு நல்லா புரியுது.
ம் ம்.
இருந்தாலும் எனக்குள்ள நான் ஒன்று இது போயிட்டு எல்லாமே நான் வந்து சார் போட்டிருக்கிற siddhar இதெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து மனசுக்குள்ள என்ன இருக்கு அவ்வளோதான்.
ம்.
அது அது எப்போ காலியாகுதோ அப்போ போகாம விட்டுறேன்.
ம். ம் ம்.
ம் சரிப்பா.
சரிங்க மேம். அண்ணாட்ட கொடுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ ரொம்ப நன்றி.
நன்றியெல்லாம் எனக்கெல்லாம் வேணாங்க. நீங்க மாஸ்டருக்கு நன்றி சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே.
அதெல்லாம் கோடி புண்ணியம் மாஸ்டருக்கு.
ஆமா.
வீட்டில் கேட்டு சிரிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
ஓகே ஓகே, வாங்க இந்த மாசம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு.
ஆ சார் சொன்னார், வீட்டில் சொன்னாங்க போயிட்டு வான்னு.
ம் ம்
அப்புறம் பிள்ளைங்களுக்கும் லீவா, அப்புறம் யோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
வெளியில என்ன போனால் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணாங்க. சப்போஸ் போகலைன்னா நான் இமீடியட்டாக ஓடியாந்துடுறேன்.
ம் Okay okay okay.
சரிப்பா. ஆ இருங்க தரேன்.
ம் ம்
சொல்லுங்கப்பா.
அண்ணா happy?
இந்த இதுதான் நீங்கள் இதெல்லாம் கேட்டுக்கிட்டீங்களே.
அவ்வளோதானே வாழ்க்கை, சிம்பிள்.
ம்
சரிங்களா?
ரொம்ப நன்றிங்க.
ஏதாவது எனக்கு கூப்பிடுங்க.
ம் சரிங்க.
ஐயோ நன்றி எனக்கெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் மாஸ்டருக்கு சொல்லுங்க.
சரி சரிங்க.
ஏதாவது நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னா, சங்கமத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும் நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்க.
சரி சரி. இல்லை நான் அதை நானுமே எனக்கு ஸ்டேட்டஸாக போட்டு விட்றேன். எனக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம் ம் அது மாதிரி எடுத்து சொல்லுங்க.
சரிப்பா.
அதுவே இன்னும் ரோகிணிக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம அனுபவிச்சு தான் மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அந்த புண்ணியம் எல்லாமே அந்த பொண்ணுக்கு வரும்.
ஆ கட்டாயமா கட்டாயமா.
அதை இன்னும் நிறைய ஏன்னா நம்ம சொல்றது மூலமா அவங்க ஒரு ஆத்மா ஒரு சந்தோஷப்படுது இல்ல, அது ஒரு கருவியா நம்ம இருக்கோம்ல.
இல்லை நான் நான் இப்போ எனக்கு நான் இதில் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் I going to tell somebody, யாரோ புதுசாக ஒருத்தர் இதை பற்றி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
எனக்கு ஒரே ஒரு சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக இல்லை இதுதான் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்
நான் உங்களோட போஸ்டரை பார்த்தோ இல்லை இவங்க போயிட்டு வந்த பார்த்தோ அங்கே ஒரு யோ சடோரின்னு ஒரு தியானம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு அங்கங்கே அங்கங்கே அப்படி பிஸ் பிஸ்ஸாக சொல்கிறேன், ஒரு கோர்வையாக சொல்லணும்னு சொல்லுவோம்ல, ஒரு கான்செப்ட் ரத்தன சுருக்கமாக சொல்லணும்னா நான் அது எப்படி சொல்லணுன்றது எனக்கு தெரியல.
ம் ம் ஆமாங்க. ம் மன அழுத்தங்கள்ல இருந்து விடுபட்டு ஆனந்தமா வாழணுங்கண்ணா.
அதை வேணா நீங்கள் எனக்கு கொடுங்க.
சிம்பிள் கான்செப்ட் அதுதான்.
ஓகே.
மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கோ அதிகப்படியான கோபம், காமம், பொறாமை, வெறுப்பு, பயம், இந்த மாதிரி எல்லாமே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான்.
ஆ ம் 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 ம்
ஆழ்மன பதிவுகள் தான் அதுக்கு காரணம். அந்த பிரச்சனையில இருந்து முற்றிலும் நம்ம விடுபட்டோம், ஆழ்மன பதிவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னாவே ஒரு குழந்தையா மாறிடுவோம்.
சரி சரி சரி. ம்
அப்ப பெருசா நம்மளை இன்ப துன்பம் எதுவுமே பாதிக்காது.
சரி. ம்
ரோகிணி இருக்காங்க பாருங்க, எதுவுமே நம்மளை பாதிக்காது.
ம் நான் ஆஃபீஸ்லேயே உட்காந்து சிரிக்கிறேங்க, அதான் எனக்கு பயமாக இருக்குது.
இல்ல அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நிலையெல்லாம் கிடைக்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாருக்குமே கிடைச்சிருந்தாலும் அப்போ அவங்கெல்லாம் அந்த நிலையை நல்லா டச் பண்ணிருக்காங்க, அந்த நிலை தியானம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
சரியாயிருவாங்க. ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப பிளஸ்டு தான் அதெல்லாம்.
ஓகே ஓகே. இப்படி வராதவங்களும் இருப்பாங்களா? ரெண்டு ஒருத்தர்
இருப்பாங்க, அது சரணாகதி இல்லாதவங்களா இருப்பாங்க.
கொஞ்சம் சரியாக ஈடுபாடு இல்லாமல் பண்ணியிருப்பாங்க.
எல்லாருக்குமே நம்ம அதை கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி சரி.
இந்த தன்மையை எல்லாருக்குமே வாரி வழங்கிடுவார் மாஸ்டர். ஆனா ரோகிணிக்கு ரொம்ப ஸ்பெஷல் கேர்,
ம் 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 சரி சரிங்க. சொல்லுச்சு சொல்லுச்சு. ம் சரிங்க.
அதுதான் உண்மை. எல்லாருக்கும் கொடுப்போம், இந்த பொண்ணுக்கு எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கொடுத்து அது சொல்லாலே ஃபோட்டோ அனுப்பாலே மாஸ்டர் சொல்லிட்டாங்க. ரொம்ப இதனால அவங்களோட கணவர் குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க, அவங்கள நம்ம ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டாங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அதனால எக்ஸ்ட்ரா கேர் கொடுவோம். மற்றவங்க இல்லை, யார் வந்தாலும் அப்படிதான், எல்லாரும் ஒன்று தான் அங்கே.
சரிங்க. சரிங்க.
அதனால அப்படி சொல்லுங்க, மன அழுத்தத்துலேருந்து விடுபட்டு ஆனந்தமாக அவங்க வாழலாம்.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம். நான் ரெண்டு மூணு பேர் சொல்கிறப்ப கூட அவங்கக்கிட்ட என்னை வந்து க்ளீனாக என்ன கிளியர் கட்டாக சொல்ல முடியல. அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
கண்டிப்பாங்க. அது நீங்கள் எக்ஸாக்டாக நீங்கள் வந்து அனுபவிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக பேசுவீங்க.
அப்படியா?
நீங்கள் அட்டன் பண்ணுங்க.
அட்டன் பண்ணுறேன் அட்டன் பண்ணுறேன். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பார்க்குறது.
உங்களோட உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கு, அந்த பொண்ணால நீங்கள் நிறைய அழுத்தத்துக்கு உள்ளே இருப்பீங்க, உண்மையாக அதுதான்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
அதை நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இன்னும் சூப்பராகிடுவீங்க.
சரி சரி.
ஏற்கனவே நீங்கள் மெச்சூரிட்டி சோல் தான் மாஸ்டர் சொன்னாங்க.
ம். அப்படியா?
ம் மெச்சூரிட்டி சோல் தான், இல்லை இந்த விஷயத்தை இவ்வளோ அழகாக யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னாங்க.
ம். சரி
அதனால நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
சரி. நான் பா ஒரு மாதம் அப்படி பார்க்குறேன். இந்த மாதம் அனுப்பிட்டு நான் அதுக்கு அடுத்த மாதம் அப்படி பார்க்குறேன்.
ம் ஆ வாங்க, அப்படியே வாங்க.
சரிப்பா.
பணத்தெல்லாம் பணத்தெல்லாம் பெருசாக பார்க்காதீங்க.
சரி சரிங்க.
அது கொடுக்கக்கூடிய விஷயம் ரொம்ப பெரிய விஷயம்.
சரி சரி சரி.
ரெண்டு நாளில் கிடைக்குதுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
இல்லை இல்லை, எனக்கு அந்த லொக்கேஷனே பிடிச்சிருந்துச்சி. எக்ஸ்ட்ரா நல்ல லொக்கேஷன் வச்சுருக்கிறீங்க.
ம் ம் அதனால் வாங்க, ஃபேமிலியோடு வாங்க.
சரி
வந்து ரெண்டு நாள் மாதம் மாதம் ஜாலியாக இருந்துட்டு போங்க.
சரிப்பா.
சரிங்கண்ணா, வேறு எதுனா கூப்பிடுங்க.
ஆ
நான் இந்த கொடுமுடி மட்டும் என்னன்னு கேட்டு சொல்கிறேன்.
ஆ
ஆ சரிங்க சரி, போயிட்டு சொல்லுங்கள்.
ம் சரிங்க,
காலையிலையும்
ஆ ஆ சரிங்க.
வச்சுட்டுங்களா? ஆ நன்றிங்கண்ணா.
காலையிலையும்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம்.
ஆனந்த்.
என்னம்மா கேட்டேன்?
ஆ சொல்லுங்கள்.
காலையிலையும் ஈவினிங்கும் அதை அட்டன் பண்ணுறதாங்க.
ஆ இல்லை, இந்த ஆன்லைனில் ஏதோ கிளாஸ் எடுக்கிறது அதை அட்டன் பண்ணுறதான்னு கேட்குதுங்க.
ஆமாங்க, ஃப்ரீ மெடிடேஷன் தானே சொல்கிறாங்க ரோகிணி.
ஆமாம்.
ஆ கா ஆமாம் ஆமாங்க. பன்னெண்டு மணி கேட்குது.
ஆமாம், அதெல்லாம் அட்டன் பண்ணுங்க. அதெல்லாம் ஃப்ரீயாக தானே கொடுக்குது. அதெல்லாம் kundalini மேலே ஏறுறதுக்கு தான், அது ஒரு டச்லேயே இருக்கிறதுக்காக.
ஆ அட்டன் பண்ணுமா?
காலையில் அஞ்சு டு அஞ்சரை, சாயங்காலம் ஒம்போதரை டு பத்து, அரை மணி நேரம் தான் இருக்கும்.
ஆ
அதை அட்டன் பண்ணிவிட்டு தூங்குங்க.
சரி சரிங்க.
சூப்பராக இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் சரிங்க.
கட்டாயமாக பண்ணு.
ஆ சரிங்க. சரிங்க ஸ்ரீ.
கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க.
சரிங்க ஸ்ரீ. ஆ
ஏன் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற எனர்ஜி விடுவாங்க.
ஆமாம்
ஃப்ரீ மெடிடேஷன் அட்டன் பண்ணுங்க.
ஆமாம்.
குழந்தைங்களையும் பக்கத்தில் வச்சுட்டு நைட்டில் அட்டன் பண்ண வைங்க. அவங்களுக்குள்ளேயே அது பாஸ் ஆகட்டும்.
ஆ சரிங்க ஸ்ரீ.
போட்டு விட்ருங்க காமனாக. குழந்தைங்களும் தூங்குவாங்கள்ல, அதை பக்கத்தில் வச்சுருங்க.
ஆ சரி. ஆமாம். ஆ சரிங்க ஸ்ரீ.
அது அவங்களுக்குள்ளேயும் வேலை நிறையா செய்யும்.
ஆ சரிங்க ஸ்ரீ.
கேட்டுட்டு கடைசியாக தூங்கிடுங்க.
ஆ சரிங்க ஸ்ரீ.
ம் சரிங்க ஸ்ரீ, ஏதாவதுனா கூப்பிடுங்க.
கண்டிப்பாக.
ஆ எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, ஓகேவா?
ஆ சரிங்க ஸ்ரீ.
மாஸ்டருக்கு ஏதாவது சொல்லணுன்னா வாய்ஸ் மெசேஜ் போடுங்க.
ஆ சரிங்க ஸ்ரீ, கண்டிப்பாக போடுறேன்.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
ஆ thank you Sri.
வச்சுட்டுங்களா?
Anandam Sri. ஆ ஆ சரிங்க.
ஆ நன்றிங்க ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ?